வணக்கம். நம்முடைய முன்னோர்கள் நிலங்களை ஐந்தாக, திசைகளை நான்காக, தமிழை மூன்றாக, இலக்கியத்தை அகம்புறம் என இரண்டாக, ஒழுக்கத்தை ஒன்றாக வைத்தார்கள். அதுபோல காலங்களை பிரிக்கிற போது 12 மாதங்களை 6 பருவங்களாக பிரித்தார்கள். அதற்கு பெரும்பொழுது என பெயரிட்டார்கள். ஒரு நாளின் நாளிகையை பிரித்து அதை சிறுபொழுது என பெயரிட்டார்கள். சான்றாக பெரும்பொழுது என்று வருகிற போது சித்திரை வைகாசி இளவேனில், ஆனி ஆடி முதுவேனில், ஆவணி புரட்டாசி கார்காலம், ஐப்பசி கார்த்திகை கூதிர்காலம், அதாவது பனிக்காலம், மார்கழி தை முன்பனிக்காலம், மாசி பங்குனி பின்பனிக்காலம். இதுதான் 12 மாதங்களுக்குரிய பருவங்கள். இன்றைய சூழலில் பார்த்தால் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தன்னுடைய அந்த குருகுல வித்யாலயத்தில் பருவகாலங்களுக்கு ஏற்ற பாடம் நடத்துவாராம். மழைக்காலம் என்றால் மழைக்கு தொடர்பான செய்திகளை உடையதாக பாடம் இருக்குமாம். மழையில் நனைந்து கொண்டே அந்த மாணவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருப்பார்களாம். எவ்வளோ அருமையான செய்தி பாருங்கள். இந்த மழைக்காலத்தை பற்றி சொல்லுகிற போது மழை எப்படி பெய்கிறது? ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கேட்கிறவேல் ஆழியில் புக்கு முகர்ந்து கொண்டு ஆர்த்தேரி என்று ஆண்டாள் திருப்பாவையில் சொல்லுகிற போது சூரிய வெப்பத்தால் கடல் நீர் ஆவியாகி மேகமாகி மலையால் தடுக்கப்பட்டு குளிர்காற்றால் தழுவப்பட்டு மின்னலாக இடியாக மழையாக பெய்கிறது. இது 8ஆம் நூற்றாண்டில் ஆண்டாள் சொன்ன அறிவியல். இப்படி பெய்கின்ற மழைக்கான காலம் 2 பருவக்காற்றுகளால் தீர்மானிக்கப்படுகிறது தமிழ்நாட்டில். தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று. இந்த பருவக்காற்றுக்கு ஏற்றபடியாக நாம் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். சரி, மழை வரப்போகிறது என்பதை எப்படியெல்லாம் பார்க்கலாம்? முக்கூடற்பள்ளு என்கிற நூலிலே மழை வருவதை பற்றி மிக அழகாக சொல்லி அங்கிருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் மழையை எதிர்நோக்கி காத்திருக்கின்றன என்று அந்த பாடல் வரும். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்று மின்னும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்ப்படு சொறித்தவளை கூப்பிடுகிறே, சேற்று நன்று சேற்றைக்குளை தேற்றடைக்குதே, மழை தேடி ஒரு கோடிவானம் பாடியாடுதே. என்ன இனார் என்கின்ற புலவர் எழுதின இந்த முக்கூடற் பள்ளில் இந்த செய்திகள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். மழை வர்றதை பற்றி அவையெல்லாம் தெரிந்து கொள்ளுவான். சரி, முக்கூடற் பள்ளு பிற்காலத்து நூல். சங்க காலத்தில் இதை பற்றி இருக்கிறதா? நிச்சயமாக. பத்துப்பாட்டு மெட்டுத்தொகையும் படிக்கிற போது பத்துப்பாட்டில் மழை பற்றியே சொல்வதாக இருந்தால் நெடுநல் வாடை படிக்க வேண்டும். அதுபோல நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கத்தறிந்தார் எத்தும் கலியோடு அகம்புறம் என்னும் இத்திரத்து எட்டு தொகை என்று 8 நூல்களிலும் களவு காலத்தில் அல்லது கற்பு காலத்தில், திருமணமான காலத்தில் காதலன் காதலியை பிரிந்து செல்வான். கல்விக்காக, தூதுக்காக, அரச வேலைக்காக, பொருள் தேடி வருவதற்காக போவான். போனவன் திரும்பி வரவேண்டிய காலம் எது என்று சொல்லிவிட்டு போவான் என்றால், அப்போதெல்லாம் நாட்காட்டிகள் கிடையாது, மணியை குறிக்கின்ற கடிகாரங்கள் கிடையாது. ஆக பருவத்தை வைத்து கொண்டுதான் அவர்கள் முடிவு செய்வார்கள். வருகிறேன் என்று சொன்ன தலைவன் வரவில்லை. கார்காலம் வந்துவிட்டது. தயங்கி மெலிந்து வருந்தி நிற்கிறாள் தலைவி. அப்போது அவளை பார்த்து தோழி தேற்றி கூறுவதாக அகநானூற்றில் 85வது பாடல் மிக அழகாக குறிப்பிடுகிறது. நறுவி ஆடிய பொறிவரி மங்கை. மங்கை என்றால் மயில்னு அர்த்தம். அவ என்ன சொல்றா? தலைவியே, நீ வருந்தாதே, கார்காலம் வந்துவிட்டது என்பது உண்மைதான். தலைவன் வரவேண்டிய காலத்தில் வரவில்லையே என்பதால் நீ சோர்ந்து காணப்படுகிறாய், உடல் மெலிந்து காணப்படுகிறது, உன் கண்களிலே கவலை இருக்கிறது. ஆனால் இந்த கால்காலம் வந்துவிட்டது, கார்காலம் வந்துவிட்டது என்பதை எப்படி உறுதி செய்து கொள்ளலாம்? அதோ மலையோரத்தில் கன்றை ஈன்ற பிடியாகிய பெண் யானைக்கு களிராகிய ஆண் யானை மூங்கில் களைகளை ஒடித்து கொண்டு வந்து அந்த குருத்துக்களை உண்ண கொடுப்பதை பார். இன்னொரு புறத்தில் மயில்கள் தோகை விரித்து மழைக்காலம் ஆதலால் ஆடி தன்னுடைய இணையோடு சேர்கிற காட்சியை பார். இதையெல்லாம் நாம் பார்ப்பது போல தலைவனும் பார்த்திருப்பான் அல்லவா? அவன் விரைவில் வந்து விடுவான், சொன்ன சொல் தவறமாட்டான். அவன் நன்னறி பிறந்து விட்டான் என்று நீ நினைக்காதே. மழைக்காலத்துக்கான அறிகுறிகளை நாம் பார்ப்பதைப் போல அவனும் பார்த்து விரைவில் வருவான் என்று தேற்றுகிறாள். பாருங்கள், மழை பெய்வதை வைத்து, விலங்குகள் இணை சேர்வதை வைத்து, பறவைகள் கூடியிருப்பதை வைத்து, கானகத்தில் ஏற்படுகிற மாற்றங்களை வைத்து, மலர்கள் மலர்வதை வைத்து இயற்கையை நம் முன்னோர்கள் தீர்மானித்தார்கள். காலங்களை அதன் மூலம் அறிந்து கொண்டார்கள். அத்தகைய சிறப்புமிக்க கார்காலம் மாதம் மும்மாறி மழை பொழிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறோம். ஆண்டாளும் அதைத்தான் சொல்வார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்ய வேண்டும் என்பாள். மழை எங்கும் பெய்கிறது. நான் பயணப்பட்டு கொண்டிருக்கிற போதெல்லாம் நான் பார்ப்பது என்ன என்றால், 30 ஆண்டுகளுக்கு பிறகு எங்கு நோக்கினும் நீர்நிலைகள் தண்ணீர் நிறைந்திருக்கிறது. மழை விடாது பெய்கிறது. மழை பெய்யட்டும், மாமழை போற்றுதும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.